புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் கோவில் தேரோட்டம். ஆளுநர், முதலமைச்சர் தேரை வடம் பிடித்து துவக்கி வைத்தனர். முன்னாள் அமைச்சர் வல்சராஜ் எழுதிய சுயசரிதை நூல் கேரள முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் வெளியிட்டார். இனி விரிவான செய்திகள். முதலியார்பேட்டை தொகுதியில் வாய்க்கால் சிறுபாலம் அமைக்கும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நயினார் மண்டபம், சுதானா நகர், வஉசி தெரு, சுகாதார ஊழியர்கள் குடியிருப்பு பூங்கா முதல் துலுக்கானத்தம்மன் நகர் வரை வாய்க்கால் வசதி செய்யும் பணிக்கு 41,58,189 ரூபாய் செலவில் மற்றும் நயினார் மண்டபம் வார்டில் சிறு பாலம் அமைக்கும் பணிக்கு 15,04,682 ரூபாய் மதிப்பீட்டில் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையர் கந்தசாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் வெங்கடாஜலபதி, இளநிலை பொறியாளர் ரமேஷ் மற்றும் ஊர் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஓகேண்ணா.
வேலை வாங்கி வேலை.
ஓகேண்ணா.
அக்கா, இடம் விடுங்க.
வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் திருக்கோவிலில் திருத்தேரோட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது.
புதுச்சேரியை அடுத்த வில்லியனூர் பகுதியில் 1400 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததும் தென்னக சிவாலயங்களில் பிரசித்தி பெற்றதுமாக விளங்கும் கோகிலாம்பிகை சமேத திருகாமீஸ்வரர் கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் வைகாசி மாதம் பிரம்மோற்சவ விழா சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு பிரம்மோற்சவ விழா கடந்த 31ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இவ்விழா வரும் 12ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இவ்விழாவில் தினமும் சிறப்பு அபிஷேக ஆராதனையும் சுவாமி வீதி உலாவும் நடைபெறுகிறது. பிரம்மோற்சவத்தின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. தேரோட்டத்தில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் தேனி ஜெயக்குமார், நமச்சிவாயம், சாய் சரவணகுமார் ஆகியோருடன் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா கலந்து கொண்டு வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தனர். மேலும் இந்த தேரோட்டத்தை முன்னிட்டு பக்தர்களுக்கு அன்னதானத்தையும் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வழங்கினார்.
சண்முகபுரத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட சண்முகாபுரம் பகுதியில் சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயம் உள்ளது. இவ்வாலயம் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேக பணிகள் கடந்த 6 மாதத்திற்கு முன்பு பாலாலயம் நடைபெற்று முதல் கால யாக பூஜையை தொடர்ந்து இரண்டாம் கால பூஜைகள் நடைபெற்ற பின்பு இன்று நான்காம் கால பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பூர்ணாகதி கடம் புறப்பாடு நடைபெற்ற பிறகு புனித நீர் கொண்டு வந்து ஆலய கலசங்களுக்கு ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
Puducherry முன்னாள் அமைச்சர் வல்சராஜ் எழுதிய என்னுடைய மையழி என்ற சுயசரிதை நூலினை கேரள மாநில முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் ரமேஷ் சென்னிதலா உள்ளிட்ட எழுத்தாளர் Mukundan பெற்றுக்கொண்டார்.
வெற்றியை தாரக மந்திரமாக கொண்டு இன்றைய மாணவர்களை நாளைய வல்லுநர்களாக உருவாக்கிக் கொண்டிருக்கும் சௌமியா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட். மருத்துவம் சார்ந்த வேலைவாய்ப்பு கல்விகள். NEET repeated courses for all batches. Admissions going on.
Puducherry Congress கட்சியை சேர்ந்தவர் வல்சராஜ். மாஹி பிராந்தியத்தை சேர்ந்த இவர் தொடர்ந்து 26 வருடங்கள் சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர் என மக்கள் பணி செய்துள்ளார்.
Degree courses: BSc Medical Laboratory Technology, BSc Dialysis Technology, BSc Optometry Technology, BSc Radiology Medical Imaging Technology, BSc Operation Theatre Technology.
ஓவியம் தீட்டுவதில் ஆர்வம் கொண்ட இவர் தனது படைப்பில் உருவான ஓவியங்களை டெல்லியில் உள்ள Lalitha Kala அகாடமியில் கண்காட்சியாகவும் வைத்து அசத்தியுள்ளார்.
Diploma courses lateral entry மூலம் direct second year.
இந்த நிலையில் மாஹி தொகுதி குறித்த தன்னுடைய பார்வை, எதிர்கால முன்னேற்றம் மற்றும் அரசியலில் தான் கடந்து வந்த பாதைகள் குறித்து முன்னாள் அமைச்சர் வல்சராஜ் எழுதிய என்னுடைய மையழி என்ற சுயசரிதை புத்தக வெளியீட்டு விழா மாஹியில் உள்ள வல்சராஜ் சில்வர் ஜூப்ளி ஹாலில் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
Uniform, record, lab coat முற்றிலும் இலவசம். படிக்கும் போதே பகுதி நேர வேலை வாய்ப்புக்கு உத்தரவாதம். 100% அரசு தர சான்றிதழ் வழங்கப்படும். டிப்ளமோ கோர்சஸ் ஃபீஸ் ரூபாய் 10,000 மட்டுமே. தவணை முறையிலும் கட்டணத்தை செலுத்தலாம். புதுவையில் ஊதியத்துடன் பயிற்சி தரும் ஒரே கல்வி நிறுவனம்.
விழா ஒருங்கிணைப்பு குழுவின் நிர்வாகி சஜித் நாராயணன் வரவேற்புரையாற்றினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக கேரள மாநிலத்தின் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான ரமேஷ் சென்னிதலா கலந்து கொண்டு நூலினை வெளியிட பழம்பெரும் மலையாள எழுத்தாளர் Mukundan பெற்றுக் கொண்டார்.
நமது சௌமியா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட், நம்பர் 7, Koodapakkam main road, Villianur bypass, Puducherry. For contact 8220931846.
இந்த விழாவில் Congress கட்சியின் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, கேரள மாநிலம் வடகரா நாடாளுமன்ற உறுப்பினர் ஷாபி பரம்பில், வழக்கறிஞர் ஆசிப் அலி, முன்னாள் தலைமை செயலர்கள் கைர்வால், நெஹி, விஜயன், லலிதா கலா அகாடமி செயலாளர் எபி என் ஜோசப், சேனரா ஆர் குமார் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை மாஹி சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ் பரம்பத் சிறப்பாக செய்திருந்தார். விழா ஒருங்கிணைப்பு குழுவின் துணை சேர்மன் அஜீஸ் மாஹி நன்றி உரையாற்றினார். முன்னதாக கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சியில் ராகுல் காந்தி தேசிய பேரவைத் தலைவர் ஆர் இ சேகர், தயாளன், பிரபு, ராமலிங்கம், சக்திவேல், ஆனந்த பத்மநாபன், ஞானப்பிரகாசம், மோகன், டேனியல் உட்பட காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
മേഖലയിലെ സാരഥി.
वृता या वीणा वरदण्डमण्डितकासना या ब्रह्माच्युत शङ्करप्रभृतिभिः।
മറ്റു
26 വർഷക്കാലം.
Puducherry, Shri D.S. Negi, former Chief Secretary.
Thank you, sir.
ഈ മഹാസമ്മേളനം
ഒരാളാണ്.
பி குமார் அவர்களே, எதுக்காக சொல்ல வரேன்னா, மற்றவர்கள்
And when we convey
sentence. അപ്രിയ
അടുപ്പമുള്ള
അത് ആസ് it is മുന്നിൽ തന്നെയുണ്ട്. അത് നിങ്ങൾക്കറിയാവുന്ന കാര്യങ്ങളാണ്. അതുകൊണ്ട് തന്നെ ഞാൻ എൻ്റെ കർത്തവ്യത്തിലേക്ക് കടക്കുകയാണ്. എല്ലാവർക്കും എൻ്റെ ഹൃദയംഗമായ
முருகம்பாக்கம் பகுதியில் உள்ள முத்துமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட முருங்கம்பாக்கம் பகுதியில் பழமை வாய்ந்த ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தில் புனரமைப்பு பணிகள் முடிவடைந்த நிலையில் 10 ஆண்டுகளுக்கு பின்பு கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. முன்னதாக முதல் கால யாக பூஜை, இரண்டாம் கால யாக பூஜையை தொடர்ந்து இன்று காலை நான்காம் கால யாக பூஜை நடைபெற்ற பின்பு கடம் புறப்பாடு நடைபெற்று ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேக விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், முன்னாள் சபாநாயகர் சபாபதி, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமதாஸ், முதலமைச்சரின் தனி செயலர் அமுதவன் மற்றும் காங்கிரஸ் கட்சி அரியாங்குப்பம் தொகுதி நிர்வாகி ஐயப்பன் உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள், அப்பகுதி பொதுமக்கள் செய்திருந்தனர்.
நெச்சாண்டபாளையம் சித்தாந்த செம்மல். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஓர்கள் சான்றோர்கள், மெய்யன்பர்கள், ஊர் பெருமக்கள் ஒன்றாக திரண்டு
இங்க பாருங்க, போட்டு இங்க பாருங்க, பக்கத்துல வேணாம், பக்கத்துல வேணாம்.
ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகள் தொடர்கின்றன. காமாட்சியம்மன் கோவில் வீதியில் அமைந்துள்ள கங்கைமுத்து மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி காமாட்சி அம்மன் கோவில் வீதியில் கங்கை முத்து மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலய பணிகள் முடிவடைந்த நிலையில் கும்பாபிஷேக விழா இன்று விமர்சையாக நடைபெற்றது. இதில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், காங்கிரஸ் கட்சி மாநில செயலாளர் வழக்கறிஞர் குமரன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் செய்திருந்தனர். தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளர் வழக்கறிஞர் குமரன் தலைமையில் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் மாநில செயலாளர் ராஜாராம் மற்றும் மோகனசுந்தரம், தமிழ்ச்செல்வன், சித்தானந்தன், தினகர், குமார், ராஜேஷ், லிங்கப்பன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
இங்க பாருங்க. ஓகேண்ணா. ஓகே.
புதுச்சேரி பெரியபாளையத்தம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி நகர பகுதியான அண்ணா சாலையில் பிரசித்தி பெற்ற பெரியபாளையத்தம்மன் ஆலயம் உள்ளது. ஏறத்தாழ சுமார் 20 ஆண்டுகளுக்கு பின்பு இவ்வாலய திருப்பணிகள் முடிவடைந்து கும்பாபிஷேக விழாவானது கடந்த ஒரு வார காலமாக பல்வேறு யாகசாலை பூஜைகளுடன் தொடங்கியது. இந்த நிலையில் காலை 6ஆம் கால பூஜை நடைபெற்ற பின்பு புனித நீர் கொண்டுவரப்பட்டு கோவில் கலசங்களுக்கு ஊற்றப்பட்டு கும்பாபிஷேக விழாவானது விமர்சையாக நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் நேரு உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் உருளையன்பேட்டை தொகுதி பாஜக பொறுப்பாளர் பிரபுதாஸ் தலைமையில் கோவில் நிர்வாகத்திடம் தன் சொந்த செலவில் 1,05,000 ரூபாய் நன்கொடையாக வழங்கப்பட்டது.
யங் இந்தியன்ஸ் சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு சைக்கிள் மாரத்தான் 5வது முறையாக நடத்தியது.
உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு யங் இந்தியன்ஸ் புதுச்சேரியில் உள்ள ராக் பீச்சில் சைக்ளோத்தான் என்ற தலைப்பில் சைக்கிள் மாரத்தான் நடத்தியது. இந்த நிகழ்ச்சியில் 10 வயது முதல் 60 வயது வரை 250க்கும் மேற்பட்டோர் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் சைக்கிள் மாரத்தானில் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். புதுவை ராக் பீச்சில் தொடங்கிய சைக்கிள் மாரத்தான் புதுவை முழுவதும் சுற்றி கடைசியில் பாண்டி மெரினாவில் நிறைவு பெற்றது. இந்த நிகழ்வின் இடையில் சுற்றுச்சூழலில் மின்னணு கழிவுகளை எவ்வாறு கையாள்வது, கட்டிடக் கலைஞர் அமிர்தா மற்றும் ஈட்டன் நிறுவனத்தை சேர்ந்த அருண் தொழிற்சாலையில் இக்கழிவுகளை எவ்வாறு அப்புறப்படுத்துதல் என்று விரிவுரையின் மூலம் குழந்தைகள் மற்றும் பொதுமக்களிடையே பரவலான விழிப்புணர்வை இந்த நிகழ்வு ஏற்படுத்தியது. இந்த நிகழ்வில் Young Indians chairman Raghunandan Ganapathi, YI காலநிலை மாற்றத்தின் தலைவர் அமிர்தா, துணைத் தலைவர் ஷாமிலி மற்றும் யங் இந்தியன்ஸ் உறுப்பினர்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியின் இறுதியில் பங்கு பெற்ற அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கி பெருமைப்படுத்தப்பட்டனர்.
Please be safe while driving. Riding, sorry.
லேபோர்ட் பல் மருத்துவமனை சார்பாக மாபெரும் இலவச மருத்துவ முகாம் மெய்யூர் பகுதியில் நடைபெற்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் முன்னாள் தமிழக முதலமைச்சர் டாக்டர் கலைஞரின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு மெய்யூர் கிராமத்தில் அம்பேத்கர் நகரில் அமைந்துள்ள அரசு ஆரம்ப தொடக்கப் பள்ளியில் மாபெரும் இலவச பல் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் லேபோர்ட் பல் மருத்துவமனையின் நிறுவனர் மருத்துவர் விக்னேஸ்வரன் தலைமையில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மருத்துவ முகாமில் பயன்பெற்றனர். மேலும் கிராம பொதுமக்கள் இந்த முகாமை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்த மருத்துவர் விக்னேஸ்வரனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
ஐயா இப்படியா ஐயா ஐயா.
ஆமா, இங்க இருக்கு சொத்தை.
இப்படி இப்படி வாங்க, இப்படி வாங்க, லைட்டா இப்படி வாங்க.
இது வந்து வேர் சிகிச்சை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரொம்ப அதிகமாக போயிடுச்சு, அடைக்கிற அளவுக்கு இல்லை, அதை தாண்டி போயிடுச்சு. சரியா?
அப்படியே சார் ஸ்பெக்ஸு கொஞ்சம் எடுத்துறீங்களா? ரிமூவ் பண்ணுறீங்களா?
இல்லை, அது வேணாம்.
அப்படியே இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
ஷேடோ வருது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ம்.
எதுவுமே சுகர் பிபி பிரச்சனை கிடையாது. பல்லு ஓகேவா தான். சொத்த வாயில் உள்ள வச்சுருக்கீங்க. ஒன்றும் இல்லை, ஒன்றுன்றீங்க. 1 2 3 4, இந்த பக்கம் ஒரு 3 அவுட்டு, இந்த பக்கம் 1. இதெல்லாம் இப்படி வச்சிருந்தீங்கன்னா அலர்ஜி வரும் உடம்புல. இதுக்கப்புறம் நான் சரி முதல்ல இது வாயில் அழுகின பல்லு இருக்கலாமா? இல்லை இல்லை.
ம்.
ஓகே
ஆ சார், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க, அப்படியே பாருங்க.
அப்படிங்களா?
மீண்டும் தலைப்புச் செய்திகள். வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் கோவில் தேரோட்டம். ஆளுநர் முதலமைச்சர் தேரை வடம் பிடித்து துவக்கி வைத்தனர். முன்னாள் அமைச்சர் வல்சராஜ் எழுதிய சுயசரிதை நூல் கேரள முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவர் வெளியிட்டார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.